பெற்றோரால் பட்டினி போடப்பட்ட சிறுவனின் புகைப்படம் உலகையே உலுக்கியுள்ளது. உக்ரைன் நாட்டை சேர்ந்த 4 வயது சிறுவனின் படமே இந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விலடிக் மொல்சென்கோ என்ற இந்த சிறுவன் அவனது வீட்டில் வைத்து சமூக ஆர்வலர்களால் மீட்கப்பட்டுள்ளார். ஆரம்பத்தில் சிறுவனின் பெற்றோர் வீட்டுக்குள் சமூக ஆர்வலர்களை அனுமதிக்கவில்லை. இதனால் நீதிமன்ற உத்தரவுடன் போலீசாரை அழைத்து கொண்டு சில சமூக ஆர்வலர்கள் சிறுவனின் வீட்டுக்குள் நுழைந்து அவனை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட போது சிறுவன் வெறும் 7 கிலோகிராம் எடையுடன் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அங்கிருந்த உணவுத்தட்டை பார்த்ததும் சிறுவன் மகிழ்ச்சியில் கத்தியதாகவும் அவர் அந்த அளவு பசியில் இருந்ததாகவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். அவருக்கு மருந்துகள் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டும் வருகிறது. இதை பற்றி அவரது பெற்றோர்கள் சொல்லும்போது, விலடிக் குழந்தையாக இருக்கும் போதே உள்ளூர் மருத்துவமனையில் அவரை வைத்து பரிசோதனை செய்ததாகவும் இதுவே அவரது நிலைக்கு காரணம் எனவும் தெரிவித்துள்ளனர்.